அதிமுக-வில் இருந்து முன்னாள் அமைச்சர் வேலுமணியை நீக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்திருப்பதாக தற்போது ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த பிரேக்கிங் நியூஸோட தான் நான் உங்களை சந்திக்கிறேன். சும்மா நீங்க எதையா குளிச்சு போடாதீங்க சார். ஏன்னா உண்மையிலே உண்மையா இல்ல நீங்க ஏதாவது பரபரப்புக்கு சொல்றீங்களா அப்படின்னு நீங்க கேட்கறது தோணுது. சீரியஸா தாங்க சொல்றேன். இப்ப என்னன்னா, நம்ம சட்டையரா சொல்றதுனால பலதை நம்ம மக்கள் வந்து நினைச்சுக்கிறாங்கன்னா சட்டையர் பண்றோம்னு நினைச்சுக்கிறாங்க. உள்ளபடியே வேலுமணி அவர்களின் மீது கடும் கோபத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். வேலுமணியை அஇஅதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்திருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. என்ன காரணம்? வேலுமணி அப்படி என்ன தப்பு செஞ்சார்? வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பத்தி தான் அதிமுக இன்னொரு அணியாக உடைகிறதா, வேலுமணி தலைமையில் புதிய அஇஅதிமுக உருவாகிறதா உள்ளிட்ட கேள்விகளுக்கு விடை தேடுகிறது இந்த வீடியோ. வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதாவது வேலுமணி அவர்கள் RSS அமைப்பினுடைய நூற்றாண்டு விழா நேற்று நடைபெற்றது தமிழ்நாட்டில், பார்த்திருப்பீங்க நீங்க. அந்த RSS அமைப்பினுடைய விழாவில் கலந்து கொண்டு அவர் வந்து RSS தலைவர் மோகன் பகவத் அவர்களுக்கு ஒரு வெள்ளி வேல் அதெல்லாம் கொடுத்தாரு, நீங்க பார்த்திருப்பீங்க. RSS அமைப்பினுடைய விழாவில் வேலுமணி கலந்து கொண்டது இப்போ அதிமுகவிற்குள்ள பெரும் மோதலை, சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கடும் கோபத்தில் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி ஏன் கோபத்தில் இருக்கிறார்னா, எப்படிங்க நீங்க வந்து நம்ம பாஜகவோட தான் கூட்டணி வச்சிருக்கோம், நீங்க எதுக்கு RSS நூற்றாண்டு விழால நீங்க கலந்து கொண்டீங்க? அப்ப நீங்க வந்து RSS தலைவரை வைத்துக் கொண்டு நைசா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அமித்ஷாவையும் மோடியையும் கையில் எடுத்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நீங்க வந்து கட்சியை கைப்பற்றுவதற்கு வேலுமணி திட்டமிட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்கின்ற பொழுது அவர் கடும் கோபப்பட்டிருக்கிறார். வேலுமணியை கட்சியை விட்டு நீக்கலாங்கிற அளவுக்கு போயிருக்கிறார். இப்ப நான் சொல்றது இப்ப கூட உங்களுக்கு நம்புற மாதிரி இருக்காது சார். சும்மா ஏதாவது சொல்லாங்க சார், ஏதாவது சொல்லுங்க. RSS விழாவில் கலந்து கொண்டதற்காகவெல்லாம் எடப்பாடி பழனிசாமி வேலுமணியை நீக்கிடுவாரா? என்ன சார் காமெடி பண்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு தோணுது. சார் அப்படி நீக்குவார் சார், உங்களுக்கு ஏன் நம்பிக்கை இல்லை? நான் ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கு எல்லாம் மறந்துருக்கும், அதான் பிரச்சனையே. என்னுடைய பிரச்சனை எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறது, அதான் எனக்கு பிரச்சனை. இப்ப உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன் சார், சரியா? 8/10/2024, 8/10/2024 எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கிறார், ஒரு இது கொடுக்கிறார், அறிவிப்பு. என்ன அறிவிப்பு கொடுக்கிறார் தெரியுமா? தலைமை கழக அறிவிப்பு. ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க. கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் முக்கிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லி இந்த முக்கிய அறிவிப்பு வருது. என்ன முக்கிய அறிவிப்புனா, கழகத்தின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாகவும் கழகத்தின் சட்ட திட்டங்களுக்கு மாறுபட்டு நடந்து கொண்டதாகவும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இது குறித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டி இருப்பதால் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த திரு என் தளவாய் சுந்தரம் MLA அவர்கள் தான் வகித்து வரும் கழக அமைப்பு செயலாளர், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆகிய பொறுப்புகளிலிருந்து தற்காலிகமாக விடுவிக்கப்படுகிறார். ஒப்பம் எடப்பாடி கே பழனிசாமின்னு கையெழுத்து போட்டிருக்கிறார். ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டீங்களா சார்? தளவாய் சுந்தரம் அப்படி கட்சி கொள்கைக்கு அடிப்படை, கட்சியினுடைய கழகத்தின் சட்ட திட்டங்களுக்கு மாறுபட்டு கட்சியினுடைய அடிப்படை கொள்கைகளுக்கு விரோதமாக என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த போட்டோவை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க சார். என்ன பண்ணார் தளவாய் சுந்தரம்? RSS ஒரு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நல்லா புரிஞ்சுங்க, RSS ஓட பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்ததற்காகவே தளவாய் சுந்தரத்தினுடைய மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அத்துணை பொறுப்புகளையும் பறித்த ஒரு மானஸ்த, சோத்துக்கு நிகராக உப்பை போட்டு தின்கிற ஒரு திராவிட இயக்க உணர்வாளர், பண்பாளர், பெரியாரை கற்றறிந்தவர், அண்ணாவை கற்றறிந்தவர், நீங்க அப்படிப்பட்ட ஒரு கொள்கை குன்று எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஒரு பேரணி, RSS பேரணியை கொடி அசைத்து தொடங்கி வைத்ததற்காகவே தளவாய் சுந்தரத்தின் மீது நடவடிக்கை எடுத்தவர். RSS நடத்திய மாநாட்டுல அதனுடைய நூற்றாண்டு விழாவில் வேலுமணி கலந்துகிட்டார்னா சும்மா விட்டுருவாரா? சும்மா விட்டுருவாரா சார்? சொல்லுங்க. அதனாலதான் நான் சொல்றேன், வேலுமணி அதிமுக நீக்கப்பட இருக்கிறார். இப்ப சொல்லுங்க, இப்ப நம்புறீங்களா நீங்க வேலுமணி நீக்கப்படுவார்? நீங்க நம்புறீங்களா இல்லையா? இப்ப நம்பலையா? எஸ் சார், சரி சொல்லுங்க, ஏன் நீக்க மாட்டார் நீங்க? அப்ப நான் என்ன கேக்குறேன், அப்போ தளவாய் சுந்தரம் மட்டும் என்ன தக்காளி தொக்கா? தளவாய் சுந்தரத்தை மட்டும் RSS பேரணியை தொடங்கி வைத்ததுக்கு நீக்குவீங்க, நீங்க வந்து வேலுமணியை மட்டும் நீக்க மாட்டீங்களா அப்படின்னு தென் மாவட்ட மக்கள் கேட்க மாட்டாங்களா? அப்ப மேற்கு மாவட்ட வேலுமணியை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அஞ்சு நடுங்குகிறாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வருமா இல்லையா? அப்படி இல்லைன்னா ஒருவேளை இப்படி வருமோ? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நாடகம் போட்டீங்க, நடிச்சீங்க, இப்ப RSS surrender ஆயிட்டீங்க. அதிமுக அல்ல, இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, இது அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமாக மாறிவிட்டது என்ற விமர்சனங்கள் உண்மை அப்படின்னு ஒத்துப்பாரா? ஏதாவது ஒரு பக்கம் தானே சார் வர முடியும். நம்ம என்ன சார், நம்ம என்ன சொல்றோம் சொல்லுங்க, நியாயமா பேசுறோம், கரெக்டா இல்லையா? ஏங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தளவாய் சுந்தரத்தை நீக்கி இருக்கிறீங்க, இப்ப வேலுமணியை ஏன் நீக்கல? ஒண்ணு. சரி விடுங்க, நீங்க என்ன சொன்னீங்க? அண்ணாமலை பாஜக கூட்டணியை முறித்துக் கொண்டதற்கு நீங்க சொன்ன காரணம் என்ன? அப்ப அண்ணாமலை எங்கள் தலைவர் அண்ணாவை பற்றி தவறாக பேசிவிட்டார், அதான சொன்னீங்க. அண்ணாவை பற்றி தவறாக பேசிய காரணத்தினால் பாஜக அதிமுக கூட்டணியை முற்றிலும் முறித்துக் கொண்ட ஒரு மானஸ்தர். மானஸ்தர்னு சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க, மானஸ்தர் மரியாதை குறையா பேசக்கூடாது. மானஸ்தர் அதை அழித்து சொல்லணும். மானஸ்தர் எடப்பாடி. எடப்பாடியார் எதற்காக முறித்துக் கொண்டார்? அண்ணாவை தவறாக பேசிவிட்டார். யார்? அண்ணாமலை. இப்ப மேடையில ஹிந்து முன்னணி நடத்திய மாநாட்டுல உங்க அஇஅதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களை வைத்துக் கொண்டு அண்ணாவை பெரியாரை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க ஹிந்து முன்னணியினரும் பாஜகவினரும். அப்படியே கைகட்டி வாய் பொருத்தி கம்முன்னு உட்கார்ந்து வேடிக்கை பாக்குறாங்க அஇஅதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள். அப்ப இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமா? அந்த கேள்வி வருமா வராதா? வரும். அந்த கேள்வி எல்லாம் இப்ப வருது. ஆனாலும் நான் சொல்றேன், நீங்க எடப்பாடி யாரா, நீங்க எடப்பாடி பழனிசாமிய குறை மதிப்பீடு செஞ்சுறாங்க. அவர் மானஸ்தர். நீங்க வேணா பாருங்க, வேலுமணி நீக்கிறாரா இல்லையா நீங்க பாருங்க. நீங்க பாருங்க, என்ன நீங்க என்ன ஒரு விளையாட்டா நினைச்சிட்டீங்க எல்லாரும். சார் அதை விடுங்க சார். இந்த மாநாடு நேற்று நடந்துச்சு. என்ன மாநாடு? முருக பக்தர்கள் மாநாடு, ஹிந்து முன்னணி நடத்திய மாநாடு. எனக்கு சில கேள்வி. நேத்தே நான் ஒரு வீடியோ போட்டேன், அதுக்குள்ள புதுசா போக விரும்பல. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்க பார்த்திருப்பீங்க. நேற்று சன் தொலைக்காட்சியிலையும் புதிய தலைமுறை தொலைக்காட்சியிலையும் அதுல விவாதத்திலையும் கலந்து கொண்டேன். அதையும் நான் எடுத்து போட்டுக்கிறேன். என்னுடைய சமூக வலைதள பக்கங்கள் இருக்கு, நீங்க பாருங்க. எனக்கு சில அடிப்படையிலான கேள்விகள் சார். என்ன கேள்வினா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருவண்ணாமலை கோவில்ல ஒரு பக்தர் முட்டை பிரியாணி சாப்பிட்டார்னு நினைக்கிறேன் சார். பிரியாணி சாப்பிட்டார். ஏங்க இப்படி பண்றீங்க அநியாயம்? கோயில் தீட்டா போச்சு. ஏன் சிவன் கோயில்ல உட்காந்து யாராவது பிரியாணி சாப்பிடுவாளா அப்படின்னு சொல்லி அந்த பக்தரை கண்டித்ததோடு அந்த கோயிலுக்கு தீட்டு கழிக்கிறதுக்கு. ஆமா, இப்ப பிரியாணி சாப்பிட்டா கோயில் தீட்டாயிடுச்சுல்ல. நீங்க வந்து அந்த மந்திரம் சொல்லி அந்த நீரெல்லாம், புனித நீரெல்லாம் கோயில் முழுக்க ஒருத்தர் தெளிச்சாரு. நீங்க செய்தியில பாத்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். கோயிலுக்கு தீட்டு கழிக்கப்பட்டது. ஏன்? கோயிலுக்குள்ள ஒருத்தர் என்ன செஞ்சிட்டார்? பிரியாணி சாப்பிட்டு விட்டார். கரெக்ட் தான். அப்பதான் அர்ஜுன் சம்பத்தெல்லாம் சொன்னாரு, இது எதுக்குங்க திருவண்ணாமலை மொத்தமா நீங்க வந்து நான் வெஜிடேரியனே அலௌட் இல்ல, திருவண்ணாமலை புனித நகரம்னு அறிவிச்சு திருவண்ணாமலையில இருக்க எவனும் கறி மீன் திங்கப்படாதுன்னு போட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு அப்படின்னு அர்ஜுன் சம்பத் ஒரு ஐடியாவை கொடுத்தார். ஆனா எனக்கு ஒரு டவுட், இப்போ பிரியாணி சாப்பிட்டதுக்கே கோயில் தீட்டாயிடுச்சுன்னு மந்திரம் சொல்லி தண்ணி எல்லாம் தெளிக்கிறாங்க. இந்தா இப்போ ஒண்ணு பாருங்க ஸ்கிரீன்ல. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி ஆம்பூர் அருகே அமைந்துள்ளது ஸ்ரீ நாகநாத சுவாமி கோவில். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்துத்து. அந்த கோவிலில் அர்ச்சகராக பணியாற்றிய ஒருவர் தியாகராஜன். இவர் அதே கோவிலில் பணியாற்றி வரக்கூடிய தூய்மை பணியாளருக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார் கோவிலுக்குள் வைத்து அப்படின்னு செய்தி. இப்போ கோயிலுக்குள்ளேயே இந்த சேட்டையெல்லாம் நிறைய நடக்கு, அங்கங்க நடக்கு. இப்போ ஒரு அர்ச்சகர் அங்கே பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளருக்கு அத்துமீறி அந்த பெண்ணின் சம்மதம் இல்லாமல் பாலியல் ரீதியாக அந்த பெண்ணிடம் என்ன செஞ்சிருக்கிறாரு, தொல்லை கொடுத்திருக்கிறாருன்னு செய்தி. இப்ப யாராவது இவங்க ஏதாவது கிளம்பி போய் இந்த இந்து முன்னணி, அந்த முன்னணி, இந்த முன்னணி, இந்த முன்னணி எல்லாம் போய் ஐயோ கோவிலின் புனிதத்தை கெடுத்து விட்டாயே, அடே மா பாதகா, இப்படி பண்ணலாமா, பொம்பளை பிள்ளைய கோயிலுக்குள்ள வச்சு இப்படி பண்ணிட்டியே, கோயிலுடைய புனிதம் கெட்டு போயிட்டுதுடா அப்படின்னு சொல்லி யாராவது அவரை விட பெரிய பூசாரி எல்லாம் கூட்டு வந்து பார்ப்பனர்களை எல்லாம் அழைத்து வந்து கோவிலில் தீட்டு கழித்திருக்கணும். எங்கேயாவது இது வரைக்கும் ஒரு செய்தி அப்படி பார்த்திருக்கிறீங்க? கோயிலுக்குள் கசமுசா, தீட்டான கோவில், கோவிலின் தீட்டை கழிப்பதற்கு தீட்டுப்பட்ட கோவில், கோவிலின் தீட்டை கழிப்பதற்கு அர்ச்சகர்களை அழைத்து வந்து சிறப்பு யாகம் ஏதாவது பார்த்திருக்கீங்க? ஏன்டா அப்ப பிரியாணி சாப்பிட்டாலே கோயில் தீட்டாயிருத, கோயிலுக்குள்ள வச்சு அவன் இவ்வளவு கசமுசா பண்றான, கோயில் தீட்டாகாதா? வர மாட்டான். எந்த இந்து முன்னணியும் வராது, RSS வராது. நல்லா புரிஞ்சுக்குங்க ஹிந்து சமுதாய சகோதரர்களே, என்னுடைய உடன் பிறந்தார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த பாஜகவும் இந்த RSS இந்த இந்து முன்னணி நம்மை ஏமாற்றுகிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க அவங்க வந்து கோயிலுக்குள்ள என்ன அட்டுழியம் வேணாலும் பண்ணலாம், அதனால கோயில் தீட்டாகாது. புரிஞ்சுக்குங்க. திருப்பி சொல்றேன், அவனுக்கு தீட்டு நீயும் நானும் தான். நல்லா புரிஞ்சுங்க. அதுலயும் சூத்திரான்னு சொல்லி தள்ளி வைப்பான். ஆனா சூத்திர பிள்ளையில கையை பிடிச்சி இழுக்கும்போது தீட்டு வராது அவனுக்கு. என்ன சொல்றேன், இன்னொரு கோயில்ல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி காஞ்சி தேவநாதன் ஞாபகம் இருக்கா? தேவநாதன் காஞ்சிபுரத்துல கருவறைக்குள்ள சாமி மேல, சாமி மூலவர் இருக்கிறாருங்க, மூலவர் மீது அந்த பெண்ணை சாய்த்து அந்த பெண்ணோடு ஆபாசமாக பாலியல் ரீதியாக ரொம்ப தவறா நடந்து கொண்டான் அந்த ஆளு. அவன் அவங்க வேண்டாம், நான் சில விஷயங்கள்லாம் சொல்ல விரும்பல, ரொம்ப எனக்கே சங்கடமா இருக்கு. அவங்களுடைய உள்ளாடைகள் எல்லாம் அங்கே அந்த கருவறைக்குள்ள சாமி மேல எல்லாம் தூக்கி தொங்க போட்டு விட்டானுங்க. ஒருத்தன் போய் தீட்டு கழிக்கலையே. இந்து முன்னணி போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு, ஏ அர்ச்சகா உன்னை கண்டித்து ஆர்ப்பாட்டம், கோவிலின் புனிதத்தை கெடுத்து விட்டாயே மா பாவின்னு போயிருக்கணுமே இந்து முன்னணி, RSS போயிருக்கணுமே, விஸ்வ இந்து பரிஷத் போயிருக்கணுமே, இந்து மக்கள் கட்சி போயிருக்கணுமே. ஒருத்தரும் போக மாட்டாங்க. அவ என்ன வேணாலும் பண்ணலாம். புரியும் நினைக்க உங்களுக்கு. அப்ப இவங்க ஹிந்துன்னு சொல்லி ஏமாற்றுவது நம்மை மக்களை ஏமாற்றி முட்டாளாக்கக்கூடிய ஒரு வேலை, முட்டாளாக்குற வேலை இது. மாற்று மதத்துக்காரனை சண்டை போடுறதுக்கு மட்டும்தான் இவங்க ஹிந்து ஹிந்து நம்மளை திரட்டுறானே தவிர, என்ன அட்டூழியம், எத்தனை கோயில் அப்படி நடந்திருக்கு தெரியுமா? இதெல்லாம் பொறுக்காது சாமிக்கு. காஷ்மீர்ல தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும். காஷ்மீர்ல சிறுமி ஹசீபா உங்களுக்கு தெரியும், கோயிலுக்குள்ள வச்சு அட்டூழியம் பண்ணி அந்த பிள்ளைய கூட்டு பாலியல் வல்லுறவு செஞ்சு கொன்னு போட்டானுங்க அநியாயமா. சாமி வந்து கண்ணை குத்திச்சா இல்ல என்ன நடந்துச்சு? சாமியும் அந்த குழந்தைய காப்பாத்தல, இல்லையா? கோயில் தீட்டுப்பட்டுருச்சுன்னு எவனா போய் தீட்டு கழிச்சானா அந்த கோயில? செய்தி பாத்தீங்க? அப்படி ஒரு குழந்தைய கோயிலுக்குள்ள வச்சு சீரழிச்சு கொண்டு விட்டானுங்களே, தீட்டாக்கி இருக்கணும்ல கோயில். ஆகாது. இதெல்லாம் மனசு வெறுத்து வெதும்பி போய் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் கோவத்துல பேசிட்டு இருக்கேன், கொந்தளிச்சு போய் பேசிட்டு இருக்கேன். மக்கள் கொஞ்சமாவது வந்து திருந்தணும். மதவாதத்திற்கு இரையாகிவிட்டால் இந்த மண்ணை யாராலும் காப்பாற்ற முடியாது. தமிழ்நாடு மக்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். மணிப்பூர் நிலைமை, குஜராத் நிலைமை வந்துரும். நீங்க சாமி கும்பிட போறீங்க, யாராவது முஸ்லீமோ கிறிஸ்தவனோ வந்து உன் கையை பிடிச்சி இழுத்து, இந்த சாமியை கும்பிடாதடா, ஏன்டா போய் கும்பிடுற அப்படின்னு ஒண்ணு என்னைக்கா கலவரம் பண்ணிருக்கானா? கையை காலை வெட்டி இருக்கானா? கிடையாது. நீங்க அங்க சாமி கும்பிடுறீங்க, அவன் அங்க சாமி கும்பிடுறான், அவங்க இன்னொரு இடத்துல சாமி கும்பிடுறாங்க, அவன் அவன் இடத்துல நிம்மதியா சாமி கும்பிடுறான். ஒரு திருவிழா பண்டிகைன்னா எல்லாரும் ஒண்ணு மண்ணா சந்திக்கிறோம், எல்லாரும் வணக்கம் சொல்லி சந்தோஷமா இருந்துக்கிறோம். அவனுக்கு கிறிஸ்துமஸ்னா வாழ்த்துக்கள்யா, கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்யாங்கிறோம். அவருக்கு ரம்ஜானா ரம்ஜான் வாழ்த்துக்கள் சொல்றோம். இந்த பக்கம் தீபாவளி பொங்கலா அவன் வாழ்த்து சொல்றான். பரஸ்பரம் எல்லாரும் என்ன செஞ்சுக்கிறோம்? இதை கெடுத்து குட்டிச்சவராக்குவதற்கு மதம் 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 என்று. ஆனால் இவர்கள் உள்ளபடியே எதையெல்லாம் எதிர்த்து போராடி இருக்க வேண்டுமோ அதை எதிர்த்து போராடியது இல்லை என்பதற்காக இதை சுட்டி காட்டுறேன். ஒரு பிரியாணியால் வந்த தீட்டை விடவா ஒரு பெண் பாதிக்கப்படுகின்ற பொழுது வராது, கேட்கணும்ல. அப்போ எல்லாமே இவர்கள் நாடகம் போடுகிறார்கள். அதுக்கு சொல்றேன், நீங்க தளவாய் சுந்தரத்தை நீக்கியவர் இப்ப வேலுமணியை நீக்க மாட்டார். நாடகம், பச்சை நாடகம். அண்ணாவையும் பெரியாரையும் அவ்வளவு கேவலப்படுத்திய பிறகும் பொறுமையாக இருக்கிறது அதிமுக. பச்சை நாடகம், துரோகம், தமிழ்நாட்டிற்கு செய்கிற துரோகம், வஞ்சகம். இந்த வஞ்சகத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒவ்வொரு முறையும் சொல்றதா, நீட்டுல செத்து போறதெல்லாம் ஹிந்து பிள்ளைங்க தானே பெரும்பாலும், நம்ம வீட்டு பிள்ளைங்க. நீ சொல்றதுனால அப்படி நானும் பேசுறேன். பிள்ளைங்களுக்கு என்னடா சாதி மதம் எல்லாம் எல்லாம் என்ன மதம் ஜாதி மண்ணாங்கட்டி, எல்லாரும் ஒன்னா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், அண்ணன் தம்பியா இருப்போம். இப்ப இதுல பெரும்பாலும் செத்து போறது யாரு? அதுக்கு நீங்க என்னைக்கு கொந்தளிச்சீங்க? நல்லா புரிஞ்சுங்க. வட இந்தியாவில் இவர்கள் எந்த ஹிந்து ஹிந்துன்னு சொல்றானோ அந்த ஹிந்துவுக்கு வட இந்தியாவில் வேலை இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை. வட இந்திய மாநிலங்களை நாசாகாடாக்கிடுச்சு பாஜக. அவன் வேலை தேடி தமிழ்நாட்டுக்கு வர்றான். வர்றவன் ஹிந்து தான், அங்கிருந்து ஹிந்து தான் வர்றான். அந்த ஹிந்துவுக்கு அங்க வேலை கொடுத்துருக்கணும், கொடுக்கல. இதே மாதிரி இங்க மதவாதத்தை தூண்டி உங்களை மடை மாற்றி இங்க கால் ஊன்ற நினைக்கிறார்கள். ஒருவேளை இத்துணூண்டு நீங்க இடம் கொடுத்தாலும் திருப்பி நம்ம இங்க இருந்து வேலை தேடி வேற எங்கேயாவது போகணும். அதுக்கப்புறம் நீங்க கும்பிடுற கடவுளாலும் உங்களை காப்பாற்ற முடியாது, தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். மதவாதத்தை புறக்கணிப்போம். ஆன்மீகம் என்பது வேறு, பக்தி என்பது வேறு, மதவாதம் என்பது வேறு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஹெச் ராஜா ஆன்மீகவாதியா? மதவாதி. ஹெச் ராஜா ஆன்மீகவாதி என்றால் வள்ளலார் யாரு?
திருமுருக கிருபானந்த வாரியார் யார்? சுவாமி ரமணர். இவர்களெல்லாம் ஆன்மீகத்தை போதித்தவர்கள், ஆன்மீக வழியில் நின்றவர்கள். இன்றைக்கு இவர்களெல்லாம் நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த குரூப் எல்லாம் மதவாத குரூப். இவங்களுக்கு ஆன்மீகத்துக்கு சம்பந்தமே கிடையாது என்பதை புரிந்து கொண்டு ஆன்மீகம் வேறு மதவாதம் வேறு என்ற புரிதலோடு நாம் நகர வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தி Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எல்லோருக்கும் இந்த காணொலிகள் எல்லாம் எடுத்துச் செல்லுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.